டோய், என்ன, என்ன, என்ன திருட்டுத்தனம் இது? ஆ, என்ன? டேய், என்ன திருட்டுத்தனம்டா? எங்கெல்லாம் ஒளிஞ்சு, ஒளிஞ்சு, ஒளிஞ்சு. ஆ? பாத்தியா? எங்கெல்லாம் ஒளிஞ்சு, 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 ஒளிஞ்சு. என்ன ஆக்டிங் இது மோனே? ஆ? ஆ? ஓய், தந்திரமா வர்றாராமா வேட்டையாடுறதுக்கு. டகு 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 டகு, மணி ஓசை. ஓய், சிலுத்துக்காத ரொம்ப. வாங்க, வாங்க, வாங்க. கிட்ட வர முடியாது மோனே, கிட்ட வர முடியாது. டோய், டடோய், இந்த பாலுக்குத்தான மோனே இவ்வளோ பயப்படுற? ஆ? ஆ? பயம் இல்லை பத்தியா மோனே? அப்படி தந்திரமா வேட்டையாடுறது என் பிள்ளை. நந்தங்கம், இந்தா, வச்சிருட்டா. அப்போ, அத்தி, கடிச்சிட்டான்டா, கடிச்சிட்டான்டா, கடிச்சிட்டான்டா. டேய், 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 விட்டுடா. பால் பாவம்டா, பால் பாவம்டா, பால், இந்தா, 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 இந்தா. ஐயோ, ஆத்தி, எம்மா, உன்னை பார்க்கவே பயமா இல்லடா இருக்கு. ஓய், ஓய், ஓய். அடி ஆத்தி, அடி ஆத்தி. அம்மாடி, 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 கடிச்சிடாத, கடிச்சிடாத மோனே. மம்மி பாவம், அம்மா பாவம், அம்மா பாவம், அம்மா பாவம், அம்மா நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கிறேன். ஜக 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 ஜக. ஜக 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 ஜக. அம்மாடி. ஜக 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 ஜக. தா, தா. அப்பாத்தி. அந்த பால் என்ன பாவம் பண்ணிச்சு உன்கிட்ட? டேய், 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 டேய். ஆ.